வாழ்த்துக்கள் நட்புறவுகளே. ஔவையின் ஆத்திச்சூடியில் இன்று ஈவது விலக்கேல். ஒருவர் மற்றவருக்கு கொடுப்பதை நீ இடையில் சென்று விலக்காதே என்று இதற்கு ஒரு அர்த்தம். இதற்கு இன்னொரு ஒரு பொருள், இன்னொரு அர்த்தம் இருக்கிறது. ஈவது என்பது ஒரு நல்ல குணம், அதாவது கொடுப்பது. அதை விட்டு நீ விலகி விடாதே, அந்த குணத்தை நீ விலக்கி வைக்காதே அப்படின்னு கூட பொருள்படும். ஈவது விலக்கேல். உங்களுக்கு அப்படி கொடுக்கக்கூடிய குணம், மக்களுக்கு கொடுக்கக்கூடிய குணம் இருந்தால் அதை விட்டு விலகிவிடாதீர்கள். அதே நேரம் யாரும் கொடுத்து கொண்டிருந்தால் அவர்களையும் தடுத்து விடாமல் இருக்க வேண்டும். இதுதான் இதற்கு பொருள். நன்றி. நம் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம். இறை நாடி அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.